கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது, இதோ கர்த்தராகிய ஆண்டவரினுடைய கண்கள் பாவமுள்ள ராஜ்யத்திற்கு விரோதமாக வைக்கப்பட்டிருக்கிறது, அதை பூமியின் மேல் இராதபடிக்கு அழித்து போடுவேன், ஆகிலும் யாக்கோபின் வம்சத்தை முழுவதும் அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்துல ஒரு காரியம் இப்படி சொல்லுகிறது. ஒன்று, அழித்து போடுவேன். இன்னொன்று, அழிக்க மாட்டேன். யாரை அழித்து போடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார்? பாவமுள்ள ராஜ்யம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் ஆண்டவருடைய கண்கள் பாவமுள்ள ராஜ்யத்திற்கு விரோதமாக வைக்கப்பட்டிருக்கிறதா. ஆண்டவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி வருகிறது. தப்பு செய்கிறது யார்? துணிகரமாக பாவம் செய்கிறது யார்? மனசாட்சியை மழுக்கிக் கொண்டு காரியங்களை செய்கிறது யார்? மறைவான தீங்கு விளைவிக்கின்ற நபர்கள் யார்? எல்லாவற்றையும் பார்க்கிறார். இப்படி பார்க்கிற ஆண்டவர் இப்படி செய்கிறவர்களை அழிக்கிறவர் என்று வசனம் சொல்லுகிறார். அழித்து போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே நேரத்திலே யாக்கோபின் வம்சத்தை முழுவதும் அழிக்க மாட்டேன். யாக்கோபின் வம்சம் என்பது அவரால் தெரிந்து கொண்ட வசனம், அவருடைய பிள்ளைகள். அப்போ அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு உடனடியாக அழிவு வராமல் சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்படுகிறது. சான்ஸ், ஐயா இது இந்த வருஷம் இருக்கட்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதை போல நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் நேர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதனாலதான் நான் எவ்வளவு துணிகரம் கொண்டாலும் என்னுடைய ஆண்டவர் எனக்கு தேவையான காரியங்களை மகிமையாக நடத்தி கொண்டிருக்கிறார். அழித்து போடுவேன் என்று சொன்னவர் அழிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் அழிக்க மாட்டேன் என்கிற லிஸ்ட்ல நம்மை இணைத்து கொள்ள, அவருடைய பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ, நம்மை காத்து கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை தரட்டும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் பேசின நம்முடைய வார்த்தைகள் அழித்து போடுவேன்னு சொன்னதை போல நாங்கள் அந்த அழிவுக்குரியவர்களாக இருந்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.